இப்பொழுது இந்த 12 கட்டம் அப்படிங்கிறத வந்து ஒரு போஸ்டர் மாதிரி சுவரொட்டி மாதிரி அடிச்சிருக்கோம். இந்த 12 கட்டத்தை நம்ம வந்து பார்ப்போம். தலைப்புல தமிழ் முறையில் 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர், என்னுடைய பெயர் ஆசான் ஆமதி அப்படின்னு போட்டு எண் போட்டிருக்கு. இதுல வந்து முதல் பகுதியில நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, 12 உறுப்பையும் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம், ஒரு 12 கட்டத்துல அடிக்கிறோம். 3 பெரிய கட்டத்தை போட்டு 3 பிளஸ்ஸை போட்டு இதுல 4 இதுல 4 அதை 4 பிரிக்கிறோம். இவ்வாறு 4 நாளா பிரிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொன்னோம்னா, இது தமிழ் முறையில நீ உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்து கல்லீரல் இருந்தாலும், லங்ஸ் அப்படிங்கிற நுரையீரல் இருந்தாலும், லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிற அந்த பெருங்குடல்ல இருந்தாலும், இரைப்பையில இருந்தாலும் எல்லாமே கபம் அப்படிங்கிற எல்லையில அடங்குது. இதை இந்த கபம் அப்படிங்கிறத இந்த 4 வகையான நோய்களையும் நீங்க குறைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுடைய லெப்ட் ஹேண்டை வந்து இப்படி வச்சுட்டீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது கபம், இந்த விரல்ல இருக்கிறது வந்து வாதம், இந்த 2 விரல்ல இருக்கிறது வந்து பித்தம். ஆக வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது லெப்ட் ஹேண்டை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல 4 உறுப்பு வருது. லிவருங்கிறது லங்ஸ்ல முடக்கி வந்து மேல ஏறுது. ஆள்காட்டி விரல்ல வந்து லார்ஜ் இன்டெஸ்டின் அப்படிங்கிறது வந்து ஸ்டொமக்குல இறங்குது. இப்ப இந்த 4 முத்துனா உங்களுக்கு என்னென்ன அறிகுறி எல்லாம் வரலாம்? ஆக்சிஜன் குறைவு வரலாம், அதே போல பெருங்குடல் மலச்சிக்கல் வரலாம். அதுக்கு அடுத்தது வந்து இரைப்பையில சரியா சாப்பாடு செல்லல, சாப்பாடு பிடிக்கல, சாப்பாடு இறங்கல, சாப்பாடுல அளவு அந்த குளுக்கோஸ் உள்ள போறது எல்லாம் வேறுபாடு வருது, இந்த மாதிரி பல இதுவும் வரும். இதுதான் தமிழர்கள் என்ன வகைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா காப்போம். இப்ப இந்த இரைப்பை அப்படிங்கிறது காலில் வந்து அந்த மெட்டிவல் கடைசி முனையில வந்து ST45ங்கிற இடத்துல இறங்கும். எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு வந்து இறங்கும். இறங்குனாதான் மண்ணீரல் புறப்பட முடியும். மண்ணீரலுடைய ரெண்டாவது பகுதி நெருப்பு. நெருப்புன்னு சொன்னோம்னா ரத்த ஓட்டம் கொடுக்கக்கூடிய புள்ளி. ஆக இந்த SPHங்கிறது எங்க நம்முடைய விரல்கள்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, சுண்டு விரலுடைய இந்த 4வது விரலை நோக்கி அந்த பகுதியில வந்து அந்த இடத்துல ஒரு டேன் ஆகி சிறுகுடலா மாறும். இப்ப இந்த சிறுகுடலா மாறினது அதுக்கு அப்புறமா வந்து யூரினல் பிளாடர் அப்படிங்கிறது அந்த முதுகுல வந்து இறங்கும். இப்ப தலைக்கு போற எல்லா சக்தியுமே 3 விதமா இறங்கும். முன்பக்கத்துல ஸ்டொமக்கா இறங்கும். அப்ப ஸ்டொமக்கோட கடைசியா முன்பக்க வலிகள்பாங்க. பக்கவாட்டுல கால்பிளேடர் இறங்குறப்ப பக்கவாட்டு வலிகளை வந்து GB 43ங்கிறது சரி பண்ணும் அப்படிம்பாங்க. அதே இது பின்பக்கமா யூரினல் பிளாடர் வழங்குறப்ப இந்த UB 40 முட்டிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு புள்ளியை குத்துனோம்னாலே முதுகுல உள்ள எல்லா வலியும் இயங்கும்னு சொல்லிட்டு பின்பக்க வலிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாங்க. ஆக இதெல்லாம் பார்க்க, ஆக இறங்க தரைக்கு இறங்குறது என்னவோ மெட்டி விரல் வழியா ஸ்டொமக்கும், காலில் இருக்கிற சுண்டு விரல் வழியா யூரினல் பிளாடரும் இறங்கும். ஆனா இதுக்கான வலிமை எங்க கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா சுண்டு விரல்ல கை சுண்டு விரல். ஆக கை சுண்டு விரல்ல இருந்து வர்றதுதான் கால் சுண்டு விரல்ல இறங்குது. இப்ப இது ஃபுல்லாமே ரத்த ஓட்ட சக்தியினாலதான் இயங்குது. இதுதான் உடம்பு. இந்த உடம்புக்கு தான் எல்லாரும் வைத்தியம் பாக்குறாங்க, நோய் சொல்றாங்க, எல்லாமே இதுலதான் நடந்துட்டு இருக்கே தவிர இதுக்கு முன்னாடி ஆக்சிஜன் ஒண்ணு இருக்கு, அதை நம்ம யோகாசனத்தால வலிமைப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. சரி, இந்த இடத்துல அந்த யூரினல் பிளட் இறங்கலைனாலும் நம்மளால உடம்பு பல விதத்துல சமாளிச்சுக்குது. ஆனா யூரினல் பிளட் கம்ப்ளீட்டா இறங்குனாதான் கிட்னி இயங்கும். கிட்னியில எந்த விதமான நோயும் கிடையாது. இந்த பஸ்லூர் ரஹ்மான் சொல்லிட்டாரு. அவர் மேற்கொண்டு ஒண்ணு சொல்லியிருக்காரு, காட்டுக்கு எந்த வித நோயும் கிடையாது, மிச்சம் எல்லா இடத்துலயும் இருந்து சரியானபடி நீங்க சாப்பிட்டா 6 விஷயம் சாப்பிட்டீங்கன்னா இந்த மண்ணீரல் தான் ஹார்ட்டா மாறுது. நீங்க ஹார்ட்ல போய் நீ இந்த கார்டியாக் டிபார்ட்மெண்ட் இழுத்து மூடுன்னே சொல்லியிருக்கிறாரு பஸ்லூர் ரஹ்மான். அவர் MBBS படிச்சுட்டு சீனமொழியை போய் அக்குபஞ்சர் படிச்சவர். ரெண்டு இதை வந்து அவர் நீக்கம் செஞ்சுட்டார். இப்ப யூரினல் பிளாடர் இறங்குனாதான் கிட்னி ஏறும். நீங்க வெறுமனே கிட்னியில இருக்கக்கூடிய அறிகுறிகளை வச்சுட்டு அது போய் கல்லுன்னா எத்தனை வாட்டி எடுத்தாலும் தான் கல்லை எடுக்கிற மாதிரி வரும். ஆக கிட்னியில உள்ள அறிகுறிகளை வச்சு கிட்னிக்கு பார்த்துட்டீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி மாற்றம் அப்படின்னு தான் போவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. இந்த இடத்துல கவனம் செலுத்தணும். அதை இந்த 12 கட்டத்துல இது வந்து தானாவே ஓடுறது. இப்ப அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா, அம்மாவின் அம்மா, மகன், மகனின் மகன் சொல்லிட்டு இந்த சக்தி ஓட்டத்தை சொல்லுவாங்க. இதுல நம்ம வந்து கால முன்னவர் அப்படின்னு பாக்குறோம். இப்ப ஸ்டொமக்ல ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவருக்கு கண்டிப்பா லார்ஜ் இண்டஸ்ட்ரியிலையும் பிரச்சனை இருக்கும். இப்ப ஹார்ட்ல ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவருக்கு சாப்பிடுறதுலயும் பிரச்சனை இருக்கும். ஆக இந்த வரிசை இது வந்து காலம் ஓடுது. நீங்க விரும்புறீங்க விரும்பல, இந்த காலம் இந்த வரிசையில தான் ஓடுது. அதுக்கு பிறகு கிட்னி வந்ததுக்கு பிறகுதான் பெரிகார்டியம் வருது. ஆக நீங்கள் மரபு சிந்தனையிலிருந்து எந்த காலத்திலும் மாற மாட்டீர்கள். நீங்க இன்னொருத்தரை போய் ஒரு இப்படி மாத்தணும் அப்படி மாத்தணும் தலைகளா இருந்தீங்கன்னாலும் மறுபடியும் பழைய நிலைக்கு தான் வருவாரு. காரணம், நம்ம உடலுடைய அமைப்பே அவ்வாறு தான் இருக்கிறது. இதுல வந்து சொல்லணும்னு சொன்னோம்னா கிட்னி இங்க இருக்கு, பெரிகார்டியம் இங்க இருக்கு, லிவர் இங்க இருக்குன்னா இந்த பெரிகார்டியம் பிரசன்ட்டை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், கல்லீரல் பாஸ்டன்ஸை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், கிட்னி தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்க முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் வீணை வச்சிருப்பாங்க, எதாவது பண்ணிருப்பாங்க, நீ அதை செய் இதை செய்யின்னு தூண்டிக்கிட்டே இருக்கும். இது ஃபியூச்சரிஸ்டிக். மனம் முழுக்க இந்த மூணுக்குள்ளரே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும். Present past future, present past ஃபியூச்சர்னு round அடிச்சுட்டு இருக்கும். இத நீங்க வெளியில கொண்டு வரணும்னா மனதினுடைய இச்சையை ஒரு சுரப்பாக மாற்றி ஏதாவது ஒரு ஹாபி வச்சு அதுல போய் ஜெயிக்கணும், ஏதாவது சாதிக்கணும். சாதிச்சா அந்த இடத்துல சுரப்பு மண்டலம் இயங்கி அது மனசுல ஒரு மகிழ்ச்சியா பதிவானால் அடுத்த நாள் லிவர்ல தொடங்கும். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்வேன். அந்த கடைசியில இருக்கிற கால்பேடர் சித்திரகுப்தன் அவன் தலையில எழுதுறான், பித்தா பிறை சூடி பித்தம் தலைக்கேறுன்னு சொல்ற மாதிரி அவன் தலையில எழுதுனாதான் அடுத்த நாள் யம தர்மராஜா இங்கே வருவார் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அந்த 12 அமைப்பு. இப்ப பாடத்து வருவோம். இப்ப இதுக்கு எண்ணு வந்து 1லேருந்து கொடுத்தோம்னா அது ஏற்கனவே கொடுத்த எண்ணோட வேறுபடுத்தணும். அதுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா 1 கீழ் 12. இப்போ ஒரு 12 பேப்பரை ஒரு ஆபீஸ்ல கொடுக்கணும்னா எதுவும் பறந்து போயிடக்கூடாதுன்னா முதல் பேப்பருக்கு 1 கீழ் 12, ரெண்டாவது பேப்பருக்கு 2 கீழ் 12 போட்டோம்னா எது விட்டு போச்சு அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில இப்ப இது வந்து 1 கீழ் 12 அப்படின்னு சொன்னோம்னா லிவர், 2 கீழ் 12ன்னா லங்ஸ், 3 கீழ் 12ன்னா பெருங்குடல், 4 கீழ் 12ன்னா இரைப்பை. இப்ப அடுத்த அவ்வளவு 5 கீழ் 12, 6 கீழ் 12, இதெல்லாம் மனப்பாடமா தெரியணும் உங்களுக்கு. அப்புறம் 9 கீழ் 12, 10 கீழ் 12, 11 கீழ் 12, 12 கீழ் 12. இப்ப இந்த மாதிரி நம்ம எண் கொடுக்கறதுனால என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப 3 ஓட்டம் ஓடுதுன்னு வச்சுங்க, இந்த இரைப்பை வந்து காலில் இறங்கணும், இது முன்னாடி நடக்குதா அல்லது 8 கீழ் 12 யூரினல் பிளடர் சுண்டு விரல் வழியா வச்சு 1க்கு போறதா அதான் தீர்மானிக்குது இந்த புள்ளி, அது முன்னாடி நடக்குதா அல்லது பித்தப்பை இயங்கி உடம்பினுடைய குளிர்ச்சி வரணும் அது முன்னாடி நடக்குதா அப்படின்னா இது மூணுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொத்திக்கிட்டே தான் இருக்கு. அப்ப இதுக்கு ஒரு எண் கொடுத்துட்டோம்னா எது முன்னாடி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இதான் அந்த எண் முறையில சிறப்பு. இது 4 கீழ் 12. ஆக சாப்பாடு மெட்டி விரல்ல இறங்குறது தான் முன்னாடி நடக்குது. 8 கீழ் 12 அந்த 5 மணிக்கு அந்த சுண்டு விரல் வழியா யூரினல் பிளாடர் இங்க இறங்கணும். தூங்குறப்ப 12 கீழ் 12ங்கிற கால் பிளர் நாலாவது வழியா இறங்கணும், நாலாவது காலில் நாலாவது வழியா இறங்கணும். அப்பதான் உடம்பு குளிர்ச்சியாகும், முழுமை அடையும். எனவே இந்த விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக இந்த பகுதியை நாம் எண் முறையில் அக்குபஞ்சர் செஞ்சிருக்கிறோம். இப்ப இந்த அத்தியாயத்தை பத்தி சொல்லி நம்ம முடிக்க போறோம். இந்த அத்தியாயத்துல என்ன செஞ்சிருக்கோம்னா, எப்படி ஊசி போடுறோம், 12 உறுப்பையும் பார்த்து தான் நம்ம வந்து ஊசி போடுறோம். அதனால நீங்க சொன்ன நோய் சொல்லாத நோய் எல்லாமே கவர் ஆயிடும். எந்த இடத்துல சரியானபடி ஓட்டம் இல்லை அல்லது எந்த இடத்துல உங்களுக்கு ரத்தம் தேங்கி வெளியில வருது அப்படிங்கிறத வச்சுட்டு உங்களுடைய ஒரு மேப்பே வந்து கிளியரா இந்த ஐந்து பூத தீர்வு அல்லது உயிர் சுற்றுல கிடைக்கும். அதுதான் நம்ம முதல் அத்தியாயத்துல சொல்லியிருக்கோம். புத்தகத்தை வாங்கி முழுமையாக பாருங்கள். எல்லா புள்ளியும் மிகவும் சிறப்பாக எல்லோருக்கும் புரியும்படியும் எவ்வாறு ஊசி போடுவது என்கிற முறையும் முதல் அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது இதனுடைய முதல் பாகம் முடிவு பெற்றது. வணக்கம். அக்குபஞ்சர் அறிந்த நண்பர்களே, தமிழ் விரும்பிகளே, உடல்நலம் அக்கறை உள்ளவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அக்குபஞ்சரை மேற்கொண்டு தெரிந்து கொள்ள விரும்பினால் அக்குபஞ்சர் வகுப்பு சென்னை அடையாறில் மாதந்தோறும் 4ஆம் சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் போன் செய்து கேட்டுக்கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அதிகபட்சம் 15 பேர் மட்டும் அந்த வகுப்புக்கு வரலாம். மேலும் புத்தகங்களை வாங்க வேண்டுபவர்களும் சென்னைக்காரர்கள் நேரில் வந்து வாங்கலாம் அல்லது அஞ்சலிலும் வாங்கலாம். வகுப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், புத்தகத்தையும் வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம். ஆசான் மதியழகன்.